ஓம் ஞானமூர்த்தீஸ்வர சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சூரிய பகவான் வந்து மேசம் முதல் மீனம் வரை எந்த ராசியில் இருந்தால் எந்த சிவன் கோவிலுக்கு எப்படி அபிஷேகம் செய்யணும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, இதே தலைப்பில் அதாவது பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சூரிய சூரியன் வந்து எந்த இடத்துல இருந்தால் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிறது தெளிவாக புரியும். ஏன்னா அதிலே பேசியிருக்கலாம், டைம் வந்து ரொம்ப போயிடுது. பார்க்குறவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி பார்ப்பாங்க. அப்போ அது இல்லாமல் ஸ்கிப் பண்ணி பார்க்கும்போது என்ன ஆகும்னா, நான் சொல்கிற விஷயங்களுக்கு அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. நெட்டு தான் வேஸ்ட் ஆகும். டக்கு டக்குன்னு மாறி மாறி போவாங்க. வீடியோ பார்த்த திருப்தியும் உங்களுக்கு இருக்காது. அதனால தான் வந்து இந்த வீடியோ வந்து ரெண்டாக பிரித்து போட்டு இப்போ ரெண்டாவது ரெண்டாவது வீடியோ போட்டிருக்கிறேன். சரிங்களா? அபிஷேகம் எப்படி செய்யலாம், எந்த இடத்துல இருக்கிற தெய்வத்துக்கு வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத வந்து சரி, மேசத்திலையும் விருச்சிகத்திலையும் சூரியன் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக மேசத்தில் இருக்க அன்பர்கள் வந்து மலை மேல் இருக்கும் சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்கே வந்து விளக்கு போட்டு வழிபாடு செய்யணும். அதே சமயத்தில் வந்து சிவனுக்கு வந்து தேன் வாங்கி தேன் அபிஷேகம் செஞ்சு வில்வையில வச்சு தேவ தேன் அபிஷேகம் செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு வந்து கௌரவமான ஒரு பதவி, கௌரவமான ஒரு அந்தஸ்து, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சூரியனால் வரும் தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அதே சமயத்தில் வந்து எந்த ஒரு சிவ ஆலயங்களுக்கு போனாலும் சரி, அங்கே நீங்கள் போகிற சிவன் கோவிலில் வந்து அங்கே வெளிச்சம் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக டீப் லைட் பல்பு ஏதோ ஒன்று வாங்கி போட்டு வாங்க. உங்கள் வீடுகள்லையுமே பாருங்கள், நீங்கள் வந்து எப்போவுமே வெளிச்சத்தை வச்சுக்கிட்டு இருங்க. வெளிச்சம் இருக்க இருக்க தான் உங்களுக்கு வந்து சூரியனுடைய ஆதிக்கம் வந்து உங்களுக்கு வந்து சாதகமாக செயல்படும். அடுத்து வந்து இந்த மேசத்தில் இருக்க விருச்சிக மேசத்தில் இருக்கிற அன்பர்கள் வந்து கண்டிப்பாக சிவ ஆலயங்களுக்கு போனீங்கன்னா விளக்கு போட்டு சாமி கும்பிடணும். அதுதான் உங்களுக்கு முதல் பரிகாரம். அடுத்து விருச்சிகத்தில் வந்து சூரிய பகவான் இருக்கிறார். நீங்கள் வந்து நீர்நிலை அருகில் ஓரமாக இருக்கிற சிவ ஆலயங்களுக்கு சென்று, அதாவது நிலையான நீர், கிணறு, குளங்கள், ஏரிகள் சொல்கிறோம், அது போல் இருக்கிற இடங்கள் இருக்கிற முரு சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்கே இருக்கிற சிவ ஆலயம் சிவனுக்கு வந்து நீரால் அபிஷேகம் செய்ய வேண்டும். நீர் அபிஷேகம் செய்யலாம். பன்னீர் பன்னீர் அபிஷேகம், நீர் பன்னீர், சரிங்களா, இளநீர், இது போன்ற அபிஷேகங்களை செய்வது உங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். மறக்காமல் வந்து வில்வ இலையும் தேனும் வாங்கி கொடுங்க. யார் ஒருவர் வந்து வில்வ இலையும் தேனும் வச்சு சிவனுக்கு அபிஷேகம் செய்கிறீங்களோ அந்த நிமிஷமே உங்கள் வாழ்க்கையின் தரம் உயர ஆரம்பிக்கும். அப்போது இந்த விருச்சகம் அப்படிங்கிறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா காலதேவனுக்கு எட்டாவது ராசி. அப்போ அங்கேயே வந்து பிரச்சனைக்குரிய இடம், பிரச்சனைக்குரிய இடம் தான் அந்த கோவிலை பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்குரிய இடத்துல தான் இருக்கும். அல்லது அந்த எட்டாம் எட்டாவது அந்த விருச்சகத்தில் வந்து சூரிய பகவான் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அந்த சாமி கோவிலில் சிவ ஆலயங்களில் வந்து சாமி சிலைகள் சிதலடைஞ்சிருக்கான்னு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் சில இடங்களில் சேதாரமாக இருக்கும். அது போல் இருக்கிற சிவ ஆலயங்களை கும்பிட்டாலும் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து அந்த அந்த கோவிலில் வந்து பிரகாரம் உள்பட எங்கேயாவது வந்து உங்கள் கண்ணுக்கிட்ட தூரத்தில் வந்து வெளிச்சம் இல்லாமல் இருட்டாக தெரிஞ்சால் அந்த இடங்களுக்கு அங்கே உள்ள கோயில் நிர்வாகிகிட்ட கேட்டு ஒரு டியூப்லைட் பல்பு இதெல்லாம் வாங்கி போட்டு வந்தீங்கன்னா மிகவும் சிறப்பாக இருக்கும். மறக்காமல் முருகன் கோவிலில் வந்து நீங்கள் வந்து கடிகாரங்கள் வாங்கி போட்டு நீங்கள் கடிகாரம் ஒன்று வாங்கி மாட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த நிமிஷம் முதல் உங்கள் நேரங்கள், கடிகாரங்கிறது நேரத்தை குறிக்கிறது, உங்கள் நேரம் கெட்ட நேரம் மாறி நல்ல நேரமாக மாற ஆரம்பிக்கும். இது அருமையான பரிகாரம், செஞ்சுட்டு வாங்க. அடுத்து வந்து கோவிலுக்கு போகும்போது கண்டிப்பாக அங்கே வந்து அந்த முருகன் கோவில், அந்த முருகன் சிறு செவ்வாயின் வீடுகள் இருக்கிற சூரிய பகவான் வழிபாடு செய்யும்போது மறக்காமல் குங்குமம் அங்கே வந்து வாங்கி கொடுத்துட்டு வாங்க. அதுதான் உங்களுக்கு சிறப்பு. சரிங்களா? அடுத்து வந்து ரிஷபத்திலும் துலாமத்திலையும் வந்து சூரிய பகவான் இருக்கும் அன்பர்கள் வந்து சிவனுக்கு வந்து, அதாவது சிவபெருமானுக்கு வந்து நீங்கள் வந்து வில்வ இலையும் தேனும் கண்டிப்பாக வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்யுங்க. அதே சமயத்தில் வந்து அந்த கோவிலுக்கு வந்து இனிப்பு சார்ந்த பொருட்களை வந்து நீங்கள் வாங்கி கொடுங்க. அந்த தெய்வத்துக்கு வந்து என்ன நெய்வேத்தியம் பண்ணுவான்னு கேட்டு பாருங்கள். அவங்க கேட்க அவங்க சொல்கிற நெய்வேத்தியத்தை வந்து இனிப்பாகவே நீங்கள் வாங்கி கொடுங்க. கல்கண்டு பாயசம், கல்கண்டில் செய்கிற பொருட்கள், இந்த மாதிரி பொருட்களை வச்சு நீங்கள் அபிஷேகம் அபிஷேகம் செய்யலாம். அன்னம் அபிஷேகம் செய்யலாம். அன்னம் அபிஷேகம் ரிஷப ராசியில் வந்து சிவபெரும் சூரிய பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து சிவனுக்கு வந்து அன்னாபிஷேகம் செஞ்சீங்க அப்படின்னாலே வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் நிற்பீங்க. அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது சிவனுக்கு வந்து மிகுந்த யோகம், சிறப்பாக இருக்கும். துலாம் ராசியில் இருக்கிற சிவன் சிவன் இருக்கிறார் அப்படின்னா அந்த சிவனுக்கு வந்து நீங்கள் வந்து கல்யாண மாலை செய்கிறாங்கல்ல, கல்யாணம் அந்த அலங்காரம் சொல்கிறாங்களா, இது போன்ற விஷயங்கள் செஞ்சு அந்த சிவன் சிவனுக்கு வந்து நீங்கள் நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஆனாலும் சிவனுக்கு தேன் வில்வ இலை வாங்கி கொடுக்க வேண்டும். வாங்கி கொடுத்துட்டு அந்த சிவ ஆலயங்களுக்கு போகும்போது அங்கே வந்து வாசனை திரவியங்கள் சம்பந்தப்பட்ட பொருட்கள் வாங்கி கொடுங்க. சிவனுக்கு அபிஷேகத்துக்கு வாசனை திரவியங்கள் போ சம் சம்மந்த அக்தர் ஜபாத் போன்ற வாசனை திரவியங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் வந்து அந்த கோவிலில் வந்து இருட்டாக இருந்தால், வெளிச்சம் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக டியூப்லைட் பல்பு ஏதோ ஒன்று வாங்கி போட்டு நீங்கள் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். மறக்காமல் அந்த சிவ ஆலயங்களுக்கு வந்து நீங்கள் டியூப்லைட் பல்பு வாங்கி போட்டு ஒரு கடிகாரம் வாங்கி போட்டிங்கன்னா உங்கள் ஜாதகம் அந்த கடிகாரம் வாங்கி போடுறதுக்கு முன்னால் இருந்த நேரம் வேறு, அதுக்கப்புறம் நேரம் வந்து சரியாக உங்களுக்கு நேரம் வந்து சா நேரம் சரியில்லைன்னு சொல்கிறீங்கல்ல, கடிகாரம் வாங்கி போட்டு பாருங்கள், நேரம் அது முதல் சரியாக இருக்கும். சரிங்களா? சூப்பராக வேலை செய்யும், ஜாதகமும் சிறப்பாக வேலை செய்யும். அடுத்து வந்து மிதுன ராசிலையும் கன்னி ராசிலையும் வந்து சூரிய பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் பச்சை நிறம் பட்டெடுத்து சாத்தி வழிபாடு செய்யலாம். அது வந்து சிவனுக்கு, சிவன் கோவில்களுக்கு. அந்த சிவன் கோவிலை பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் இருக்க அன்பர்களுக்கு வந்து மூணு ரோடு சந்திக்கிற இடங்களில் இருக்கிற சிவன் கோவிலாக தான் சிறப்பு. கன்னி ராசியில் இருக்க அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலேஜ், கல்லூரி, தபால் ஆஃபீஸு, சொசைட்டி பக்கம், சரிங்களா, இது போல இருக்கிற இடங்கள் பக்கத்தில் இருக்கிற சிவ ஆலயமாக இருந்தால் சிறப்பு. அப்படி தேர்ந்தெடுத்து நீங்கள் வந்து சிவனுக்கு வந்து பச்சை பச்சை இலை அப்படின்னாச்சுன்னா வில்வ இலை, வில்வ இலையாலேயே நீங்கள் அபிஷேகம் செய்யுங்க. தேனும் சேர்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து அந்த கோவில்களில் இருக்கிற இடங் கோவில்களில் வந்து மறக்காமல் டீ பிளேட் பல்பு வாங்கி போடுறது இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து மிகுந்த யோகமாக இருக்கும். ஏன்னா கோவிலை வந்து நீங்கள் எப்போ வெளிச்சப்படுத்துறீங்களோ அப்போவுமே உங்கள் வாழ்க்கை வந்து சிறப்பாக உங்களுக்கு வந்து சிறப்பாக சிறக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து வந்து நமக்கு நேரம் சரியில்லை, டைம் சரியில்லை, எந்த திசையும் சரியில்லை அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒன்றும் யோசிக்க வேண்டாம். காலம் நேரம் அப்படிங்கிறது கடிகாரம், சரிங்களா? ஒரு சிவ ஆலயத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு கடிகாரம் ஒன்று வாங்கி மாட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த நேரம் முதல் உங்கள் வாழ்க்கை தரம் உயரும், சிறப்பாக இருக்கும் உங்கள் வாழ்க்கை. அப்போது நீங்கள் வந்து மு மிதுனத்தில் சூரியன் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து மித முச்சந்தில் பக்கத்தில் இருக்க மூணு சந்திக்கிற இடங்கள் இருக்கிற சிவ ஆலயத்திலையும், கன்னி ராசியில் வந்து சூரியன் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து கல்லூரி, காலேஜ், பள்ளிக்கூடம் இது போன்ற இருக்கிற இடங்களில் இருக்கிற சிவ ஆலயத்துக்கும் நீங்கள் வந்து கடிகாரம் வாங்கி மாட்டீங்கன்னா வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். டைமிங் உங்களுக்கு சாதகமாக மாறும், காலம் நேரம் உங்களுக்கு சாதகமாக மாறும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசியிலையும் மீன ராசியிலையும் வந்து சூரிய பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து எப்படி நீங்கள் அபிஷேகம் செய்யணுங்க கேட்டால், முதல்ல வந்து நீங்கள் வந்து அந்த தெய்வத்துக்கு வந்து மண்டவெல்லம் கொண்ட சக்கரை பொங்கல் வச்சு வழிபாடு செய்யணும் சிவனுக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா மீனத்தில் இருக்கிற சூரிய ப சூரிய பகவான் வந்து கடற்கரை ஓரமாக இருக்கிற சிவ ஆலயங்களையும், தனுசுல வந்து சூரிய பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து எந்த ஒரு சிவ ஆலயத்துக்கு போனாலும் சரி நீங்கள் அப்படி தான் செய்யணும். எந்த சிவாலயத்துக்கு போய் சாமி கும்பிட்டாலும் சரி அந்த சிவ ஆலயங்களுக்கு வந்து மறக்காமல் வந்து அங்கே இருக்கிற அந்தணர்களுக்கு, அதாவது சிவாச்சாரியாருக்கு வந்து மஞ்சள் நிற பட் மஞ்சள் நிற வேஷ்டி துண்டு எடுத்து கொடுத்து அவங்கக்கிட்ட வந்து அவங்களுக்கு அன்னதானம், உணவு போன்ற பொருட்களை தானமாக நீங்கள் கொடுத்துட்டு அடுத்து வந்து அந்த தெய்வத்துக்கு வழிபாடு செய்யும்போது வந்து கண்டிப்பாக விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். அதான் சிறப்பு. ஏன்னா இது வந்து கோவிலை குறிக்கிற ராசி. அப்போ அந்த கோவிலுக்கு போய் நீங்கள் நிற்கிறீங்க, கோவில் வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க, அந்த கோவிலுக்கு உண்டான சந்தனம் வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு. சந்தனம், மஞ்சள் போன்ற பொருட்கள் வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கையில் வந்து தனுசுல இருக்கிற சூ சூரிய பகவான் வந்து சூரிய பகவானும் மீனத்தில் இருக்கிற மீனத்தில் இருக்கிற சூரிய பகவானும் உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுப்பார். அதே சமயத்தில் வந்து தேனும் வில்வ இலையும் மறக்காமல் வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு. யார் ஒருவர் தேனும் தேன் பொருட்கள் வாங்கி கொடுத்து இவங்க வந்து அபிஷேகம் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு இவங்க வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். தேன் அப்படிங்கிறது இனிப்பு, வாழ்க்கையிலே சிறப்பு. வில்வ இலை வந்து சிவனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. வில்வ இலை தத்துவமே வேறு, அது தனியாக இன்னொரு நாள் ஒரு வீடியோவில் சொல்கிறேன். அப்போ வில்வ இலையும் தேனையும் எந்த அளவுக்கு சிவனுக்கு பயன்படுத்தினா அந்த அளவுக்கு வந்து சிறப்பாக இருக்கும், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த தனுசு ராசியில் வந்து சூரியனுக்கு அன்பர்கள் வந்து கோவிலில் வழிபாடு செஞ்சுட்டு பக்கத்தில் வந்து வில்வ இலை மலம் ம வில்வ இலை மரம் இருக்குல்ல, வில்வ மரம் இருக்குல்ல, அந்த வில்வ மரத்திற்கு வந்து சந்தனம் மஞ்சள் கலந்து நீரை வந்து அந்த வேருக்கு ஊற்றிட்டு வாங்க. வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு வந்து மிகுந்த யோகம் கிடைக்கும். வாழ்க்கையில் பெரிய பெரிய லட்சியங்களை நீங்கள் அடையலாம். சரிங்களா? அடுத்து வந்து தனுசு மீனத்தில் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அது காலதேவன் பன்னெண்டாவது ராசி. அப்போ நீங்கள் வந்து கடற்கரை ஓரமாக இருக்கிற சிவ ஆலயங்களுக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்வது, சந்தனம் குங்குமம் சாரி சந்தனம் மஞ்சள் இந்த பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகத்தை வாங்கி கொடுத்துட்டு மறக்காமல் சிவனுக்கு வந்து இனிப்பு கலந்து லட்டு வாங்கி நீங்கள் கொடுத்து சா லட்டு வாங்கி லட்டு படைச்சி சாமி கும்பிடுங்க. தனுசிலையும் மீனத்திலையும் சி சூரியனுக்கும் அன்பர்கள் வந்து சிவ ஆலயங்களில் போய் சிவனுக்கு அபிஷேகம் செய்து விட்டு அங்கே லட்டு வச்சு படைச்சி அந்த லட்டை வந்து அங்கே இருக்கிற பக்தர்களுக்கு தானமாக கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய கௌரவம் அந்தஸ்து எல்லாமே சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் ஒரு நாளும் உங்களுக்கு வந்து கஷ்டம் வராது. வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய உயர உயரத்தை நீங்கள் அடையலாம். சூரியன் வந்து எவ்வளோ உயரத்தில் இருக்கிற அவ்வளோ உயரத்தை நீங்கள் அடையலாம். கௌரவம், அந்தஸ்து, பதவி, தொழில் சிறப்பு எல்லாமே எக்ஸெட்ரா சொல்லிக்கிட்டே சூரியன் சம்மந்தப்பட்ட அனைத்து வித காரகத்துவம் உங்களுக்கு வந்து அள்ளி கொடுத்துக்கிட்டே. ஏன்னா சூரியனை வந்து அட்சய பாத்திரம், அட்சய பாத்திரத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அவர் உங்களை அந்த அட்சய பாத்திரத்தை கையில் கொடுத்துட்டாருன்னா வேலை முடிஞ்சது, எதை கேட்டாலும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் சூரியனை வந்து நீங்கள் கரெக்டாக கையில் பிடிக்க வேண்டும். அடுத்து வந்து மகரம் ராசியில் வந்து சூரிய பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து கால பைரவரை நீங்கள் வழிபாடு செய்யலாம். கால பைரவரை நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய சிறப்பு. அப்போ அந்த கால பைரவருக்கு வந்து நீங்கள் வந்து விளக்கு விளக்கு அந்த கால பைரவருக்கு வந்து விளக்கு போடுறதற்கு நல்ல எண்ணெயும் சரிங்களா தேங்காய் எண்ணெயும் வாங்கி கொடுக்கலாம். நல்லெண்ணெய் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னாச்சுன்னா அதை வந்து இறைவனுக்கு வந்து அந்த கால பைரவருக்கு வந்து நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் காப்பு சாத்தி வழிபாடு செய்வாங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக மறக்காமல் அங்கே இருக்கிற வயதானவங்களுக்கு வேலை, அங்கே அந்த கோவிலில் இருக்கிற வயதானவங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எப்போவுமே செஞ்சுக்கிட்டே இருக்கணும். உதவி அப்படிங்கிறது வந்து எப்போவுமே செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அது செஞ்சால் மட்டும்தான் வாழ்க்கையில் செஞ்சு நம்ம ஜெயிக்க முடியும். அந்த உதவி அங்கே செஞ்சுக்கிட்டே இருங்க. அடுத்து அந்த பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், காலத்தின் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கும்ப ராசியில் சிவபெருமான் இருக்கிறாருன்னா நீங்கள் தான் வந்து சிவ ஆலயங்களில் கும்பாபிஷேகம் நடக்குதா முதல் ஆளாக நீங்கள் நிற்கணும். அந்த கும்பாபிஷேகம் கலந்து கொண்டு அங்கே கும்பாபிஷேகத்தம் கொண்டு வீட்டில் வந்து தொளிக்கிறது, கும்பாபிஷேகம் நடக்கும்போது அந்த யாகசாலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நீங்கள் கூடவே இருந்து எல்லா சப்போர்ட்டும் பண்ணணும். யாகசாலைக்கு பொருள் வாங்கி கொடுக்கறது, யாகசாலை சம்மந்த வேலையில் வந்து கலந்துருந்து நீங்களே உங்கள் வீட்டில் ஒரு விசேஷம் நடந்தால் எப்படி இருப்பீங்களோ அது மாதிரி அங்கே நிற்கும்போது தான் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்போ பெரிய பெரிய கோபுரங்கள், உயரமான கோப கோபுரம் இருக்குல்ல, ஆகாயம் உயரமான கோபுரங்கள் இருக்குல்ல, அதுபோல் இருக்க சிவ சிவனை வழிபாடு செய்வதும் அதுபோல் இருக்க கோவிலில் போய் வழிபாடு செய்வதும் சிறப்பு. எந்த ஒரு கோவில் வழிபாடு செஞ்சாலும் சரி சுத்தமான தேன் வாங்கி கொடுங்க, நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. கும்பம் ராசியில் வந்து சிவன் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து கோவிலில் வந்து கோபுர கலசங்களை பார்த்து வணங்குவதே சிறப்பு. சிவ ஆலயங்களுக்கு போய் கோவில் கோபுர கலசத்தை வாங்கி பார்த்து வணங்குனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு சிறப்பு. அப்போது இந்த அன்பர்கள் வந்து கோவிலில் கும்பாபிஷேகம் நடக்கிற நேரங்களில் அங்கே கலந்து அங்கே இருக்கிற பக்தர்களுக்கு தண்ணீர் தானம், சரிங்களா, உணவு தானம், என்னென்ன பொருள் தானம் கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணுதோ உங்களால் முடியுமோ அதை போல தானம் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். கண்டிப்பாக அங்கே அந்த சிவ ஆலயங்களுக்கு வந்து யாகசாலை நடத்தும் போது வந்து அங்கே நெய் இதெல்லாம் ஊற்றுறாங்கல்ல, அந்த பொருட்களை நீங்கள் தானமாக வாங்கி கொடுக்கலாம். எப்போவுமே வந்து தானம் கொடுக்க கொடுக்க உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருந்து கொண்டே இருக்கும். அப்போ பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து மேசம் முதல் பன்னெண்டு இந்தந்த மாதிரி அபிஷேகம் பண்ணு சொல்லிட்டேன்னா இது அப்படியே நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கனாலே வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம் வாழ்க்கையில். சூரியன் அப்படின்னாலே வந்து கேட்டுடுங்க, கௌரவம், அந்தஸ்து, பட்டம், பதவி, சரிங்களா? இது எல்லாமே சூரியன் தான் அதிபதியாக வர்றாரு. அப்போ இது போல் இருக்கிற அன்பர்கள் வந்து உங்களுக்கு வந்து கௌரவ அந்தஸ்து சிறப்பாக வேணுமா, சூரிய வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சூரியன் சூரியனை வந்து யார் ஒருத்தர் வந்து சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னால் எந்திரிச்சு காலையிலே குளிச்சுட்டு சூரியனை வரவேற்க ரெடியாக இருக்கிறீங்களோ அவங்க வாழ்க்கையில் நம்பர் ஒன்னாக வருவதை யாராலும் தடுக்க முடியாது. அப்போது நீங்கள் வந்து முதல்ல அதிகாலையில் எந்திக்க வேண்டும். சூரியன் எந்திரிச்சு அவர் கடமை செய்ய வர்றதுக்கு முன்னால் நீங்கள் உங்கள் கடமை செஞ்சு அவர் நீங்கள் வந்து வரவேற்கணும். வாங்க சூரிய பகவானே அப்படிங்கிற வரவேற்கணும். அப்படி வரவேற்கணும். ஏன்னா சூரியன் அப்படிங்கிறது வந்து என்ன கேட்டால் கௌரவம், மரியாதை, மரியாதையை எதிர்பார்க்கிற கிரகம் யாருன்னா சூரிய பகவான். அப்போ நம்ம அவருக்கு மரியாதை செலுத்த வேண்டும். இது வந்து பொதுவான ஒரு விஷயங்கள், சரிங்களா? சூரிய வழிபாடு செய்கிறது, காயத்ரி மந்திரம் கேட்பது, இதெல்லாமே எனக்கு நிறைய வீடியோவில் போட்டுட்டோம். அடுத்து வந்து வீட்டில் வந்து உங்கள் வீடு வந்து இருட்டாகவே இருக்கக்கூடாது. இருட்டாக இருந்தால் அங்கே சனியின் ஆதிக்கம் வரும். வெளிச்சமாக இருந்தால் சூரியன் ஆதிக்கம் உள்ளே வரும். சூரியன் ஆதிக்கம் உள்ளே வரும்போது அட்சய பாத்திரம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு கேட்க கேட்கிற விஷயத்தை அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார். இது மூலமாக உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே இருக்கும். சூரியன் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு ரெண்டாம் அதிபதி, மூணாம் அதிபதி, எந்த அதிபதியாக இருந்து போட்டு அவர் எந்த அதிபதியாக வர்றாரோ அந்த அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான கெடுபலனை கொடுக்காமல் நற்பலனை கண்டிப்பாக அள்ளி கொடுப்பார். இந்த போன்ற அபிஷேகங்கள், வழிபாடுகள், பரிகாரங்கள் நீங்கள் செய்கிற காலம் போது உங்களுக்கு வந்து வாழ்க்கை வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும், சரிங்களா? சரி, இது போல் ஜோதிட பரிகாரம், ராசி பரிகாரம் எல்லாமே என்னோட சேனலில் போட்டிருக்கேன். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.